வடிவேல் எடுத்து வருவான்.
மாமுனியோ
வருவான், வடிவேல் எடுத்து வருவான்.
அக்கறை கூட்டம் கர கர கரவன் ஆனந்த கூட்டம் ஓம் ஓம் ஓம்.
அக்கறை கூட்டம் ஆரிய கூட்டம் ஓமோ மம்மன.
அக்கறை கூட்டம் கர கர கரவன் ஆனந்த கூட்டம் ஓம் ஓம் ஓம். தாசியராட்டம் தனவனை தாசியராட்டம் தனவன் தகமுனி யோகல அரவணை புரிகிற வடிவேல் எடுத்து. சம்போ மகாதேவா, சிவசிவா சிவசிவா சிவாய நமக. சீர்கொண்ட நடிகரை சொல்கின்ற உலகத்தில் ஜெயவந்த வாழ்வுற்ற சுயந்த தேசத்தில் சிந்தை மகள் அங்கம் ஒரு வங்கம் கலிங்கம் சந்தம் மதம் குருந்தி விந்தம் குளிர்ந்தம் சிங்களம் தெங்கலம் சிந்து சொல் வீரம் பொங்கலம் கொந்தலம் குடகு காஷ்மீரம் வங்காளம் காந்தாரம் பாஞ்சால சாலவும் செப்பரி ஆந்திரம் திராவிட மராடம் வந்தப்பர கூச்சர முதற்பு மராடம் கேதில்லா கர்நாடக காம்போஜன முதலியன ஓதும் 55 அரச தேசம் வந்தது சமூகம் கண்டிட பணியும் தியாக நாகரீக போகமாக கூடிய இந்த விஜயபுரி நாட்டின் கானகத்திலே தவம் புரியும் சச்சிதானந்த முனிவர், சச்சிதானந்த முனிவர் என பெயர் பெற்று அனுதினமும் சிவபெருமானை தொழுது வருகிறேன். என்னுடன் வர வேண்டிய சீடனை காணவில்லை, எதிர்பார்க்கலாம்.
சபரிமலைக்கு கல்லும் காலுக்கு
எங்க அவன் சபரிமலைக்கு போயிருக்கிறான்?
பள்ளி கட்டி சபரிமலைக்கு கல்லும் காலுக்கு மெத்தை சாமியே ஐயப்போ ஐயப்போ.
அட அவதாரமே, ஆச்சார பீடையே, தரித்திரம் பிடித்தவனே, ஏய், பூஜையை கொண்டு வந்த மலரை இப்படியா வீசி எறிவது?
என்னங்க?
டேய், இது அபச்சாரம் அல்லவா? மலரை வீசி எறியலாமா? டேய், ஆண்டவனை தொழ வேண்டும் என்று இருக்கிறேன், இப்படி அபச குணமாக செய்கிறாயடா.
வாங்க முடியா? எப்ப பாரு ஆண்டவனை வேண்டாம் ஆண்டவன் நோண்டுறேன்னு நீ போய் வேணும் உட்காந்துடுற.
டேய், ம் ம் அதனால அதனால
உன் உடம்பெல்லாம் புத்தா மாறிடுது. உனக்கு என்ன பொண்டாட்டியா புள்ளியா? உன்னை பார்த்தாலே தெரியுதா? கழுத்துல கொட்டை, கையில கட்டை, நீ கல்யாணம் ஆகாத பொட்டை.
டேய், அவதாரமே, சிற்றின்பத்தை வெறுத்தவன் தான் ஆண்டவனை தொழ முடியும். மண் ஆசை, பொன் ஆசை, பெண் ஆசை அறவே வெறுத்தவன் தான் ஞானியாக முடியும்.
பொம்பளை ஆசை கூட கிடையாது, மண் ஆசை இருக்கக்கூடாது.
இருக்கவே கூடாது, கூடாது.
சூப்பராக நீ.
டேய், ஏனடா இப்படி அவதூறாக பேசுகிறாய்?
இனிமேல் நான் இருக்க போறது இல்ல.
என்ன செய்ய போற?
எனக்கு ஒரு சந்தேகம் வந்துச்சு.
என்ன சந்தேகம்?
ஐயா, ஆவின் பாலுக்கும் அம்மலா பாலுக்கும் என்னங்க வித்தியாசம் இருக்குது?
என்ன அமலா பால் பெண்ணு, ஆவின் பால் பால், இதுக்கு என்ன வித்தியாசம்?
தெரிஞ்சா தெரிஞ்சு சொல்லணும், இல்லைன்னா இல்லைன்னு சொல்லணும்.
என்ன பெண்ணுடா அது, அமலா பால் பெண்ணு.
பாலே இல்ல, நீ சொல்றது தப்பு. ஆவின் பால் பாக்கெட்ல இருக்கும், அமலா பால் உங்க அம்மா ஜாக்கி.
உன்னை நான் சீடனா வச்சிருக்கிறதே ரொம்ப தவறுப்பா. எனக்கு அருகதை அற்றவனடா நீ. ஏய்,
என் மாமியார் வீட்டுல 10 வாத்து கொடுத்தாங்க.
ஆமா.
5 வாத்து சேத்துல மேய விட்டேன், 5 வாத்து நாத்துல மேய விட்டேன். அது எங்க தான் முட்டை போடுன்னு தெரியல.
டேய், சேத்துல மேயிற வாத்து சேத்துல போடும், நாத்துல மேயிற வாத்து நாத்துலயும் போடும்.
சேத்துலயும் போடல, நாத்துலயும் போடல,
எங்கெங்க இருக்குதோ அங்கங்க போடும்.
அது சூத்துல தான் போடுங்க,
வேற எதுதான் முட்டை போடும்?
அதான் போடுங்க.
டேய், அவதாரமே, ஏ தரித்திரம் பிடித்தவனே, டேய் ஏய், இப்படி எல்லாம் பேசிக் கொண்டிருந்தால் எனக்கு சின பிறந்தால் கொடி சாபத்தை கொடுத்து விடுவேன்.
சேத்துல போடல, நாத்துல. என்ன யோ, மரியாதை கட்டுக்கலாம். யார் அது? நீ சமைச்சு போட்டாலும் சாப்பிட்டு போயிடுறான்.
சமைச்சு போறது இல்ல, சாபத்தை கொடுக்க போறேன்.
என்ன சாப்பிட கொடுக்க போறா?
டேய் சம்போ மகாதேவா, நீ ஊமையாக போக வேண்டும். அப்படியே போ, ஊமையாவே இரு.
மாமா பாபா பாபா பா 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 பா
அரை ஊமையா போச்சு இது. முழுசா ஊமையாவலையா?
பா பா
பாப்பாப்பா ஊமையா?
பா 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 பா
ஐயோ,
பப்பர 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 பா பா பா
பப்பர கூட வருதேப்பா.
பா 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 பாப்பாவா பாப்பா
டேய், என்னடா வார்த்தை வருது வாயில? டேய், ஊமையானா கொடுத்தா இவ்வளவு ஆபசகுணமா வருமா?
பாப்பா
ஏய் ஏய்
வா இல்ல வா ஊம்பா வா வா
ஏய், தவறு செய்து விட்டேன் சாமி, தவறு செய்து விட்டேன் சாமி, என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு பாதத்தில் விழா.
ஆ கொஞ்சம் உம்பரா
அததான் ஒழுக்கமா செய்யற. டேய் அறிவற்றவனே, டேய் கல்யாணம் ஆகி போச்சா உனக்கு?
ஆ மாமா மூ மூ
எத்தனை பொண்டாட்டிப்பா? 3 பொண்டாட்டியா? பேருங்க நான் பொண்டாட்டிக்கு பேரு.
ஓ ஓகே ஏ தீ ஓகே
முதல் பொண்டாட்டி என்ன வேலை செய்த? பாரத மாதா நாடக மன்றத்தில் ஆட்டம் ஆடுது. ரெண்டாவது பொண்டாட்டியே வீட்டுல இருக்குது. மூணாவது பொண்டாட்டியே அது சூப்பர்ரா. நீ ஊர் மேலேயே விடு, ஒன்றும் தவலை இல்லை.
ஆ ஊரு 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 ஊரு.
சரி, பசங்க எத்தனை?
ஆ ஆ வா வா ஊ ஊ புக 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 பூ.
6 பசங்களா? ஆண் எத்தனை, பெண் எத்தனை? 3 ஆண்.
ஆ வா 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 வா.
மூணு பெண்ணு, இவங்களுக்கு எப்படி சாப்பாடு போடுற?
இந்தா. உண்டாம சாப்பிடுறோம்.
நான் ஆட்டம் ஆடிதான் உன் சோறு போடுவேன், வேற வழி இல்லை.
சரி பையா.
ஐயோ தேவரடியாரே.
தேவையா பையா?
சரி போ. சம்போ மகாதேவா குணம் பெற வேண்டும்.
அம்மா அம்மா அறுபது அறுபது இருக்கா உனக்கு?
ஏய், மறுபடியும் இரண்டாவதாக பேசுற பொட்ட நாய் ஆக்கிடுவேன், பொட்ட நாய் ஆக்கிடுவேன் நான் உன்னை.
வேணே வேணாம். நீ பொட்டநாயா படிச்சுட்டுனா சரி, நீ பொட்டநாயா படிச்சுட்டுனா இந்த ஊர்ல இருக்கிற கடை நாய் பிள்ளையா சுத்தி பின்னா சுத்தி.
அதுக்கு ஜாக்கிரதையா நான் வார்த்தை ஆடு சீக்கிரம் பூஜைக்கு. ஆண்டவா முக்கன் மூர்த்தியே, மூலாதார பொருளே, எறும்புக்களை 84 லட்சம் ஜீவராசிக்கு படியளக்கக்கூடிய பரப்பொருளே, அகண்ட பரிபூரணா சத்தியானந்தா நிர்மல சொரூபா, உனது அடியாட்களை தடுத்தாட்கொள்ளும் சுகானந்த வாரியே, ஜோதியே, சுடரே, கங்காதரா, தீனதயாளா, உன்னையே கோரி கடுத்தவம் இருக்கும் இந்த சச்சிதானந்த முனிவருக்கு காட்சி தர மாட்டாயா பரம்பொருள். மகதேவனே ஓம் சிவமே.
மகதேவனே ஓம் சிவமே.
மகதேவனே ஓம் சிவமே.
மகதேவனே ஓம் சிவமே.
சுடரே சுடரின் தொடரே,
சுடரே சுடரின் தொடரே.
சுடரே சுடரின் தொடரே,
மகதேவனே ஓம் சிவமே சிவமே.
சகலலோக
சகல லோக ரட்சக சம்போ திரிபுரயா.
சகலலோக ரட்சக சம்போ சுந்தரா, சுக சௌனகா சிவ சுடரே சுடரின் தொடரே,
சுடரே சுடரின் தொடரே.
சுடரே சுடரின் தொடரே,
மகதேவனே ஓம் சிவமே சிவமே.
கரியுரி கரியுரி
கரிமுரி தாரிதவா காலன் விசந்தவா.
கரிமுடி தாரித்தவா காலன்
அறியுமாயனும்
அழியுமாயனும் காணாம் சடைமுடி தரித்தவா.
அறியுமாயனும் காணம் சடைமுடி தரித்தவா.
ஐந்தாச்சர போரும் ஆதி அந்தம் பார்த்தவா. அரிதாகிய மானுட உடல் எடுத்தேன் அருமயம் பெற உலக பெற்றெடுத்த
இது என்ன இல்ல?
உரைய நிலை அருள கோபி கதை விடுத்தேன்.
அட டேய் அழகி, நம்முடைய அதிர்ஷ்டம் பார்த்தியா? பெரிய மாமரம், பெரிய மாமரம் இருக்கிறது.
அதோ ஆமா,
அந்த மாமரத்தில் பார்த்தையா ஒரே ஒரு மாம்பழம் இருக்கிறது, அதுவும் பொன்னிறமாக இருக்கிறது. என்ன இது ஆச்சரியமாக இருக்கிறது? மரம் பார்த்தால் பெருசாக இருக்கிறது. இந்த மாமரத்தில் மாங்காய் காய்த்தால் இந்த ஊருக்கே பரிமாறலாம். ஆனால் இருப்பதோ ஒரே ஒரு மாங்காய்.
சைலண்ட்.
என்ன
ஒன்றா இருந்தால் என்ன, இருந்தால் என்ன, நம்ம பசிக்கு தேவையானது மாம்பழம், அதுதான்.
ஒரே ஒரே பழம் தான் இருக்குது.
புறப்படி பறித்து சாப்பிடலாம். இவன் யார் அதே புதுசா இருக்கிறான்?
யாரா நீங்க?
தெரியலையே.
யாரும் தெரியல.
குண்டோதனா
அந்த மாங்காய் பார்த்து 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 பேசுறீங்க. அந்த மாங்காய் பழம் யாருக்கு படைக்கப்பட்ட மாங்காய் பார்த்தீங்கன்னா சச்சிதானந்த முனிவருக்காக படைக்கப்பட்ட மாங்காய்.
யாருக்கு? டேய் யார் அவன்?
என்னடா?
காட்டுல தானே இருக்கிற, காட்டுல தானே இருக்கிற, முகத்தை பார்த்தே இருக்கு.
ஆமா. ம்
டேய் நான் யார் தெரியுமா? இந்த விஜயபுர நாட்டு இளவரசன். நான் வைத்ததுதான் சட்டம்.
ஆ
நாட்டு மக்கள் குறை தீர்க்க வந்த நான் வேட்டையாடி வந்ததால் எனக்கு பசி எடுக்கிறது. மாம்பழத்தை பறிக்க கூடாது என்கிறாயே, அதுவும் முனிவருக்கு சேர்ந்ததா? அறிவு கெட்டவனே, உன் வீட்டு வாசல் இருந்தால் உனக்கு சொந்தம். ஏன் ஒவ்வொரு வீட்டில் வாசல் இருந்தால் அவருக்கு தான் சொந்தம் அந்த பழம்.
ஆ ஆ ஏய், இந்த பார்,
ஆனால் இருப்பதோ கானகத்தில். இது யார் வேணாலும் பறித்து சாப்பிடலாம், கேட்க கேள்வி கிடையாது. குறுக்க நின்று என் மகனை அடிச்சு சாவடிச்சிருவேன்.
ஐயா, இவகிட்ட என்ன பேச்சு?
நான் சொல்வது கேளுங்க.
உண்மைதான், பசி எடுக்கிறது எனக்கு.
நீங்க பாருங்க, சாப்பிடலாம்.
ஒதுங்கடா.
என்னடா இது? எங்க மாங்கனி காணவில்லை?
ஐயோ, லப்பர் கிட்ட மாட்டிக்கிட்டேனே.
என்னடா?
ஐயா, யாரோ ஒருவன் இந்நாட்டு இளவரசனா மாங்காயை பறித்து கொண்டு மறுபடி போகிறான்.
எங்கே அவன்? அவன் என்ன போவதை நான் உழைத்து
சுவாமி, சுவாமி, சுவாமி,
கொடிய காரிய செய்ததே எனக்கு, கொடிய காரிய செய்ததே எனக்கு, கொடுப்ப தண்டனை தகுமா உனக்கு, கொடுப்ப தண்டனை தகுமா உனக்கு, இன்று வந்ததை நான்.
சுவாமி, சுவாமி, அப்படி என்ன தவறு செய்து விட்டேன் சுவாமி? ஏன் இந்த நிலைமை? எனக்கு இந்த கொடுமை? ஆ, ஓ, ஆ, ஆ, ஆ. ஏன் இந்த நிலைமை? எனக்கு இந்த கொடுமை? கரம் செய்த கோலும் விதி செய்த உடைந்ததையா? சுவாமி,
சுவாமி.
இரண்டு கனவுகளை தீர்த்து ஓடி வந்து தனியில் வாக்குவது நான் ஐயா. சிறையில் இருக்கும் முன்னை வெளியே இழுத்து வந்து வாக்கு கொடுத்தது நான் ஐயா. இரண்டு விழிகளும் இன்று பார்ப்பதே இன்று காண்பதே சதி ஐயா. இரண்டு விழிகளும் இன்று பார்ப்பதே சதிக்கு காண்பதே சதி ஐயா. இதுவரை நான் கண்ட கனவுகள் எல்லாம் பொய்யையா. இதுவரை நான் கண்ட கனவுகள் எல்லாம் பொய்யையா. நான் கனவு எப்படி வீணாரோ? சுவாமி,
ஒரு இளவரசர் ஆணவத்தால் இறைவனால் படைக்கப்பட்ட மாங்கனி எனக்கென படைக்கப்பட்ட மாங்கனி என்று என்னுடைய சீடன் எடுத்துரைத்தும், இளவரசன் தானே, எனக்கு என்ன உரிமை இருக்கிறது என்று தெரியாமல் அந்த மாங்கனியை பறித்து புசித்திருக்கிறாய். அந்த மாங்கனியை பறித்து புசித்ததால் இனி நான் உயிர் வாழவே முடியாது.
சுவாமி!
அந்த மாங்கனியை புசித்தால் தான் 12 ஆண்டுகளாக நான் உயிர் வாழ முடியும்.
சுவாமி!
இப்பேற்பட்ட செயலை செய்த நீ அழகு குறைந்து 4448 வியாதிகளிலே தலை சிறந்த வியாதி அருமையாக போக வேண்டும்.
சுவாமி! வேண்டாம் சுவாமி.
கொடி